ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. நல்ல இயேசுவே, ராஜாதி ராஜாவே, என்னாலும் எங்களை கண்ணின் மணி போல காத்து வருபவரே, நன்றி அப்பா. இந்த நேரத்தையும் இந்த நாளையும் செய்யவிருக்கின்ற ஊழியத்தையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தி அறிவிக்கின்ற என் நாவிலிருந்து கொண்டு நீர் பேசும் ஆண்டவரே. இறைவார்த்தை கேட்க கூடி வந்திருக்கும் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக எதைப்பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்கிற தலைப்பிலே உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா?
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உலகில் உள்ள எல்லா மனிதருக்கும் கவலை உண்டு. பணக்காரனுக்கும் உண்டு, ஏழைகளுக்கும் உண்டு, இளையோருக்கும் உண்டு, முதியோருக்கும் உண்டு, படித்தவருக்கும் உண்டு, படிக்காதவருக்கும் உண்டு, இல்லறத்தாருக்கும் உண்டு, துறவரத்தாருக்கும் உண்டு. எல்லோருக்கும் கவலை உண்டு. ஆனால் இயேசுவோடு இணைந்து இருப்பவர்கள் கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் கவலையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவோடு இணைந்திருங்கள். அவர் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக மாற்றுவார். Praise the Lord.
Praise The Lord.
பிரியமானவர்களே, எதை உண்பது, எதை குடிப்பது, எதை உடுத்துவது, தேர்வில் வெற்றி பெறுவேனா அல்லது தோல்வி அடைவேனா, படித்து முடித்த பிறகு நல்ல வேலை கிடைக்குமா, நல்ல வரன் கிடைக்குமா, இளம் வயதிலேயே திருமணம் நடக்குமா, வாழ்க்கை வசதிகளோடு நெடுநாள் வாழ்வேனா என்று நினைத்து கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். ஆகவே கடவுளுக்கு உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஜபத்திலும் தபத்திலும் உபவாசத்திலும் நிலைத்திருந்து ஊக்கமாக ஜெபியுங்கள். இறை வார்த்தை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்யுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்குள் குடியிருப்பார். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவு செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுத்துவோம், நாளைக்கு என்ன நடக்கும் என்று நினைத்து கவலைப்படாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய ஆட்சியையும் தேடுங்கள். உங்களுக்குள் குடியிருக்கும் ஆன்மாவை ஆண்டவர் மிகவும் பேராவலோடு தேடுகின்றார். ஆகவே கடவுளுக்கு உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து பரலோகம் செல்ல முயற்சி செய்யுங்கள். இவ்வுலக பெயர் புகழுக்காகவும் வாழ்க்கை வசதிகளுக்காகவும் எந்நேரமும் ஓடிக்கொண்டே இருக்காதீர்கள். இவையெல்லாம் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்காகவும் பரலோகத்தில் மனித கைகளால் கட்டப்படாத வீடு ஒன்றை ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றார். ஆகவே உங்கள் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு விண்ணகத்தில் நமக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற வீட்டை உரிமையாக்கிக் கொள்ள கடவுளுக்கு உகந்த பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஒப்பற்ற செல்வமாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உரிமையாக்கிக் கொள்ளுங்கள். ஒப்பற்ற செல்வமாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு வரை வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசு மார்த்தாள், மரியாள், லாசர் வீட்டிற்கு சென்றார். மார்த்தாள் ஆண்டவருக்கு பணிவிடை செய்வதில் மிகவும் பரபரப்பாய் இருந்தாள். மரியாளோ ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாள். தனியாக பணி செய்து களைத்து போன மார்த்தாள் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, என் சகோதரி என்னை தனியாக பணி செய்ய விட்டுவிட்டாலே, இதை பற்றி உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டார். அதற்கு இயேசு மார்த்தாளிடம், மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய், ஆனால் தேவையானது ஒன்றே ஒன்று. மரியாளோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நல்ல பங்காக இருக்கின்றார். நல்ல பங்காக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உரிமையாக்கி கொள்ள கடவுளுக்கு உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து தூய ஆவியாரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதற்காக எந்நேரமும் ஊக்கமாக ஜெபியுங்கள். தூய ஆவியார் உங்களிடம் வரும்போது இயேசு கிறிஸ்துவிடம் உங்களை வழிநடத்துவார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய சகல காரியங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நல்ல பங்காக இயேசு கிறிஸ்துவை உரிமையாக்கிக் கொள்ள இறை வார்த்தை வாசித்து தியானித்து வாழ்வாக்க அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நல்ல பங்காக இயேசு கிறிஸ்துவை உரிமையாக்கிக் கொள்ள நீங்கள் தூய ஆவியில் நிரம்பி ஜெபிக்கும் போது அவர் உங்களுக்குள் குடியிருப்பார். அப்பொழுது எந்த தீங்கும் நேரிடாமல் உங்களை சூழ்ந்து நின்று பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
நடந்த ஒரு நிகழ்வு. எனக்கு ஒரு சிறுவனை தெரியும். அவன் எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். வகுப்பில் முதல் இடத்தில் இருந்தான். அவன் தந்தை அவனை மிகவும் அதிகமாக அன்பு செய்தார். ஒரு நாள் நடந்த ஒரு கோர விபத்தில் அவன் தந்தை மிகவும் பரிதாபமாக மரித்து போனார். தந்தை இழந்த சிறுவனின் முகம் வாடியது. அவன் அழுது கொண்டே இருந்தான். தாயும் மகனுமாக அழுது அழுது நோய்வாய்ப்பட்டு போனார்கள். தந்தை இழந்த சிறுவனுக்கு படிக்கவும் சாப்பிடவும் பிடிக்கவே இல்லை. நான் அந்த குடும்பத்தை சந்தித்தேன். அவர்களை ஆறுதல் படுத்தினேன். இயேசுவை பற்றியும் இயேசுவோடு பேசுவதற்கும் நான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். ஆண்டவர் அவர்கள் கவலையெல்லாம் மகிழ்ச்சியாக மாற்றினார். அநேகர் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்தார்கள். சிறுவன் மிகவும் நன்றாக படிக்க ஆரம்பித்தான். இப்போது அந்த குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் அன்றாட வாழ்க்கையில் வரும் துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் இழப்புகளும் எது வந்தாலும் சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவரை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து உங்களை பாதுகாப்பார். ஒரு தகப்பன் தன் மகனை சுமப்பது போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சுமந்து கொள்வார். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து உண்மையும் நேர்மையும் உள்ளவர்களாக வாழ்ந்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை ஒருபோதும் வீழ்ச்சியுறவே விடமாட்டார். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். ஆண்டவரையே உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கும்போது எந்த தீங்கும் உங்களுக்கு நேரிடாது. ஆண்டவர் உங்களோடு இருந்தால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
ஜெபிப்போம். உங்கள் கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்று ஒன்னு பேதுரு ஐந்து ஏழில் வாசிப்பது போல, ஆண்டவரே, எங்கள் கவலையெல்லாம் உம்மிடம் விட்டுவிடுகின்றோம். எங்கள் கரத்தை பிடித்து நீர் எங்களை வழிநடத்தும். முன்பு நடந்தவற்றையும் நடக்க இருக்கின்றவற்றையும் நடப்பவற்றையும் நினைத்து நாங்கள் கவலைப்பட்டு கவலைப்பட்டு நோய்வாய்ப்பட்டு மரித்து போகாதபடி நீர் எங்களை பொறுப்பெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும்.
எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் இழந்து போகாதபடி எங்கள் கரத்தை பிடித்து நீர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கவலை கண்ணீர் எல்லாம் கம்ப்ளீட்டா மறையுதம்மா. கவலை கண்ணீர் எல்லாம் கம்ப்ளீட்டா மறையுதம்மா. பயங்கள் நீங்குதம்மா, பரலோகம் தெரியுதம்மா.
பயங்கள் நீங்குதம்மா, பரலோகம் தெரியுதம்மா. அகிலமாளும் தெய்வம் என் அன்பு இதய தீபம். அகிலமாளும் தெய்வம் என் அன்பு இதய தீபம். இயேசு என்னோடு இருப்பத நினைச்சிட்டா என்னுள்ளம் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா. என்னுள்ளம் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.